இந்த வீடியோவில் நம்ம சோஷியல் மீடியா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஆப்ஸோட தமிழ் நேம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு facebook கோட பேர் தமிழில் என்னென்னா முகநூல். செகண்ட் YouTube வலையொலி. தேர்ட் Skype காயலை. ஃபோர்த் WhatsApp புலனம். Messenger பற்றியம். ஹார்ட் டிஸ்க் வன்தட்டு. CCTV மறைக்காணி. Bluetooth ஊடலை. online அப்படின்னா இயங்கலை. ப்ரொஜெக்டர்னா ஒளிவீச்சு. led அப்படின்னா ஒளிர் விமுனை. hotspot அப்படின்னா பகிரலை. செல்ஃபி அப்படின்னா தம்படம் அல்லது சுய உருவு. சிம் கார்டு அப்படின்னா செறிவட்டை. GPS அப்படின்னா தடங்காட்டி. Broadband அப்படின்னா ஆலலை. ஏர் கண்டிஷனர் அப்படின்னா காற்று பதனாக்கி. ஸ்கேனர் அப்படின்னா வருணி. ஹாக்கி அப்படின்னா வலைத்தடி பந்தாட்டம். ஸ்னோ பவுலிங் 10 பின் பருத்தொட்டி விளையாட்டு. கேரம் அப்படின்னா சுண்டாட்ட பலகை. பேட்மிண்டன் பூப்பந்தாட்டம். பிளாங்கெட் அப்படின்னா போர்வை. ரூட்டர் அப்படின்னா திசைவி. OCR அப்படின்னா எழுத்துரி உணரி. தம் டிரைவ்னா விரலி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.